அஸ்தோல்க உண்மையில் நான் என்ன சொல்றேன்? அதிகமாக இருக்க முடியாது.
என்ன, யாரோ பெரிய பப்பிள் ஊத முடிவு செய்திருக்கிறார்கள் என்று நான் பார்க்கிறேன்.
ஆ, ஓ, ஏன் ஹஸ்து இது நடக்குது? வாவ், ஏமா, நீ எங்களை ஒரு நீல சவாலில் இழுத்து விட்டாய் என்று நினைக்கிறேன்.
ம்ஹும். நாம் எதிலிருந்து தொடங்குகிறோம்? ஆ, இல்ல, ஓ இல்ல, புளிப்பு ஸ்ப்ரே காண்டி. ஆ ஹா பூ ஓ உன் புளிப்பு அது போதுமானது. ஜெஸ், உன் உணவை பார்க்க உன் முறை.
ஓ, கவலைப்பட தேவையில்லை. எனக்கு இன்னும் ஜெல்லி கிடைச்சது.
ம். ஏ, இது நீளமாகவும் இருக்கிறது. எனக்கு பிடிச்சது போலவே இத உருட்டி பறித்து சாப்பிட தயாரா இருக்கேன். ரொம்ப சுவையாகவும் நீளமாகவும் இருக்குது. இந்த சுற்றுக்கு ஒரு டைமரை வச்சு இன்னும் சுவாரஸ்யமா மாத்தலாமா? அது இன்னும் ரொம்ப எளிதா தோணுது. இதுக்கு கொஞ்சம் புளிப்பு சுவைய சேர்ப்போம். ஓ ஓ, இது எல்லாம் நல்ல முறையில் தொடங்கியது.
அட விடு, இது இன்னும் வேடிக்கையாக இருக்கும் என உறுதியாக இருக்கிறேன். போ.
இது கொடுமை. எனக்கு இது பிடிக்கல. ஈ
அடடா, ஏழை பெண். இதை நான் முடிவுக்கு கொண்டு வருகிறேன்.
அங்கே இப்போது சிறிது மட்டுமே மீதமுள்ளது. ஜெஸ், நீ செய்துவிட்டாய்.
முடிந்தது. நான் உண்மையிலேயே செய்தேன். பாராட்டுக்கள். நான் முதலில். இவ்வளவு அழகாக இருக்கிறது. இது ஒரு சுவையான பாட்டில் பாப். ஓ, ம், மேல் பகுதி இனிமையாகவும் சுவையாகவும் இருக்கிறது. ஓ, அதற்குள் ஏதோ இருக்கிறது. ம், அது இனிமையாகவும் புளிப்பாகவும் இருக்கிறது. மேல போ கொஞ்சம். ஓ, அது ஸ்ட்ராப் இருக்குது. நான் என்ன தடுக்க முடியல. ஜெஸ், சில நேரங்கள்ல நீ குழந்தை மாதிரி இருக்க. ஒரு கழிப்பறை. இது உண்மையில சாப்பிடக்கூடியதா? இதன் உள்ள என்ன இருக்குது? ம்,
நான் முயற்சி செய்து பார்க்கிறேன். எனக்கும் புளிப்பு தூள். ஓ, இது மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் இரட்டை அளவு பெற்றேன். ஆஹ்.
எனக்கு இரட்டை அளவு கிடைத்துள்ளது. நான் இதை விரும்புகிறேன். அந்த சத்தம் என்ன? அமைதியாக இரு ஜெஸ், அமைதியாக இரு. உன் பாட்டிலை எடுத்துக்கொள், சரியா? வாருங்கள்.
நல்ல வேலை, நீ நல்ல பெண்.
முதலில் யார் பார்ப்பது என்று நியாயமாக முடிவெடுக்கலாம். ஏ, நான் வென்றேன். மன்னிக்கவும். இந்த விதத்திலும் இல்ல. இந்த பெரிய பாப் ராக்ஸ் பைய பாருங்க. இவை உங்க வாயில் வெடிக்கின்றன. இந்த சிரிஞ்சில என்ன இருக்கு அப்படின்னு ஆச்சரியமா இருக்குது. இது இனிப்பு. ஓ, இது அற்புதமாக தெரிகிறது. ஆஹா. அதுக்கு பகுதியை சோதிக்க நேரம். நான் நிறைய துவை என் நாக்கில் நேரம் போட போறேன். ஆஹா, அவை எல்லாம் வெடிக்கிறதை உணர்கிறேன். ஓ, இதை சர் போட்டு மூடினா எப்படி இருக்கும்? வாவ், இது இன்னும் சிறப்பாகிவிட்டது. எனக்கு இப்போது மிகவும் ஆற்றல் இருக்கிறது. நான் முழு இரவுக்கான நடன கொண்டாட்டத்திற்கு தயாராக இருக்கிறேன். வாவ், ஆமாம்.
உன் மிட்டாய் இவ்வளவு சீக்கிரம் முடிந்து விட்டது. வருத்தமாக இருக்கிறது. ஹும், என்ன என்ன பரிமாறி இருக்கிறார்கள் என்று பார்ப்பேனா? ஒரு தேள் சக்கர்.
ஹா, நான் செடிய சிகாவை சேவிடும். ஆஹா, ஜெஸ் வருகிறது. இப்போது என் முதலுதவி பயிற்சியை சோதிக்க வேண்டும். நன்றி டாக்டர். நான் மிகவும் நன்றாக உணர்கிறேன். அப்படியானால் நீங்கள் உங்கள் உணவை சுவைக்க முடியும். ஓ இல்லை, ம், இது உண்மையில் சுவையாக இருக்கிறது.
M M M M M.
பாருங்கள், நீங்கள் பயந்தது வீண்.
அட, எதுக்காக? பாம்ப பாருங்கள். ஐயோ!
அத பிடி. இது ஒரு பொம்மைதான் என்று நினைக்கிறேன். இந்த முறை நான் பார்க்கிறேன். ஓ, நீல கண்கள். வா, அவை மிகவும் அழகாக இருக்கின்றன. அவை எவ்வளவு தீவிரமாக எங்களை நோக்கி பார்ப்பதை பாருங்கள். வாவ்
வாவ், அவற்றை முயற்சிக்க ஆவலாக இருக்கிறேன்.
மிகவும் மென்மையாகவும் அவற்றில் ஜெல்லி சிரப் நிரம்பி இருக்கிறது. குளிர். உண்மையில் நான் உன்னை பொறாமைப்படுகிறேன். இவை சாப்பிடுவதற்கே அல்ல நல்லவை. ஹே ஜெஸ், இங்கே பாரு.
கேலி செய்தேன். நீ எளிதில் மாட்டிக்கொள்கிறாய். உன் சிறிய ஜோக் எனது உணவை மறக்க வைத்துவிட்டது. மேலும் எனக்கு நீல கம்பால்கள் கிடைத்துள்ளன. நன்றி.
சரியானது, நான் எதிர்பார்த்தது போலவே. வாவ், என் நாக்கு முழுவதும் நீளமாகிவிட்டது. வாவ், உன் தொப்பியை பிடித்துக்கொள். எம்மா, சிறிய பழிவாங்கலுக்கான நேரம்.
ஓ லா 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 லா. இல்ல, பிடிச்சேன். அடா, வாவ், என் அதிர்ஷ்டத்தை நம்ப முடியவில்லை. முழு வாளி நிறைய கம்மி மிட்டாய்கள். இது ஒரு கனவு நனவாகும் அஸ்தீஸ் போல். அவைகள் ரொம்ப மென்மையானவை மற்றும் இனிமையானவை. மேலும் அவை நிறைய உள்ளன.
அல் துலக்கி பேஸ்ட் போல தோன்றுகிறது. ஆனால் இது நிச்சயமாக சுவையாக இருக்க வேண்டும். நான் சிறிது தொடங்குகிறேன்.
ஓ, இது சர்க்கரை ஜெல். இனி பாதுகாப்பாக விளையாட வேண்டாம். பெரியதாக செல்ல அல்லது வீட்டிற்கு செல்ல நேரம். ம் ஜெஸ், எனக்கு ஒரு புத்திசாலித்தனமான யோசனை வந்துள்ளது. நம்முடைய இரண்டின் இனிப்புகளையும் சேர்ப்போம்.
என்னிடம் என் ஸ்பூன் இருக்கிறது. நாம் தொடங்கி விடலாமா? ஓஹா, நான் தயார்.
விதிவிலக்காக இருக்கிறது போல. வாவ், இது கொஞ்சம் கடினமாக கவ்வ வேண்டும். ஆனால் முயற்சிக்கு மதிப்புள்ளது. ஷுவ, ஒப்புக்கொள்கிறேன். எனக்கு இன்னும் வேண்டும்.
நானும் கூட. வாளியின் அடிவரை அடையாமல் நான் நிற்க மாட்டேன். ஓ, ஏற்கனவே காலியா?
ஒரு காகிதத்துல முயற்சி செய்தால் நல்லது. ஓ இல்லை, ஓஹோ, அது அதை எரித்து விட்டது. ஆ, சரி, அது அச்சுறுத்தலாக இருக்கிறது. அது எனக்கு என்ன செய்ய போகிறது?
அது
ஓஃப், நான் சரியாக இருக்கிறேன். அப்போ அது எப்படி சுவைக்கும்னு தெரியல. ம், எனக்கு பிடிச்சிருக்கு. நான் இன்னும் கொஞ்சம் எடுக்கிறேன். அடடா, ஓ இல்லை, மிகவும் புளிப்பு. ஓ, அதனால் என் கண்கள் குலுங்குகின்றன.
எனக்கு ஏதாவது நல்லது கிடைக்கும் என நம்புகிறேன். ஸ்பூன்களா? சரி, இதோ போகிறது.
நான் கொஞ்சம் தெளிக்கிறேன். உங்களுக்கு பிரச்சனை இல்லை அல்லவா? ஆஹா, கொடு.
நீங்க எதையும் தடுக்கலைன்னு நான் பார்க்கிறேன். ஐயோ, வாவ், இது அற்புதமாக இருக்கிறது.
அதை எடுத்துக்கிறேன். ம், உங்களுக்கு புளிப்பான விஷயங்கள் இவ்வளவு பிடிக்கும்னு எனக்கு தெரியாது. என்ன, நீ அதை விரும்பினாய் என்று இல்லை.
ஏய், ஆனால் இந்த இனிப்பு மற்றும் புளிப்பு சேர்க்கை உலகத்துக்கு அப்பாற்பட்டது.
சரியான சுவை சமநிலை.
நீ போ ஜெஸ். ஆமாம், நீ சொன்னால் சரி. வாவ், எவ்வளவு அழகான சர்க்கரை சதுரங்கள்! அவை விலை மதிப்புள்ள ரத்தினங்கள் போல தோன்றுகின்றன. ஓ, ருசி அற்புதமாக இருக்கிறது. இதை கவனமாக கையாள வேண்டும்.
நீங்கள் அதை சுவைக்கும் போது நான் என்ன இருக்கிறது என்று பார்க்க போகிறேன். ஹே ஹா. வாவ், இப்ப அந்த ரத்தினம் எனக்கு பொருத்தமான அளவில் இருக்கிறது. இந்த பழையதை எனக்கு இனி தேவையில்லை. எனக்கு சரியான மாற்றம் கிடைத்துவிட்டது. அது மயக்கும். வாவ், அதுல நீ ஒரு நட்சத்திரம். அது சரியாகவே இல்லை. அதுவும் சரியாகவே சுவைக்கிறது. எம்மா, அது என்ன? ம்ஹும், இன்னும் தெரியலை. ஏய், அருவருப்பானது. அதுதான். எனக்கு அதில் மேலும் எதுவும் வேண்டாம். இல்ல, நான் என் சர்க்கரை வைரத்துல வேலை செய்வேன். அது நியாயமில்லை. உனக்கு உண்மையான உதவி வேண்டும். ஓ ஓ இல்ல, நீ என் மோதிரத்தை கெடுத்து விட்டாய்.
ஐயோ, ரொம்ப அருவருப்பா இருக்குது. ம், பிளே.
மீண்டும் அற்புதமாக இருக்கிறேன். முதலில் போவது எனக்கு பொருத்தமாக இருந்தது. என்ன? ஓ, ஆனால் இந்த முறை நான் தன்னார்வமாக முன் வரக்கூடாது. இது நச்சுக்காண்டி.
எப்படி மக்கள் இதை சாப்பிடுறாங்க அப்படின்னு நான் கற்பனை பண்ண முடியல. சரி, இப்ப திரும்ப முடியாது. நான் இத சமாளிக்க முடியும். இல்ல, ஓச், ஓ இல்ல, நான் என் நாவை சுட்டுட்டேன். ஐயோ,
உன்னை கட்டுப்படுத்திக்கொள் ஜெஸ். ஓ, இது ஏன் வாயில் வெடிக்கிற மாதிரி இருக்கு?
ஆ,
ஐயோ, ஈஷ், எவ்வளவு பயங்கரமா இருக்குது.
ஓ ஓ நான் மீண்டும் அதிர்ஷ்டசாலியானது நல்லது. இந்த மென்மையான டாஃபியை நான் விரும்புகிறேன். இதை முழு பையில் பெறுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வாவ்.
நான் இதுல இருந்து தொடங்குகிறேன். வாவ், ரொம்ப நீளமா இருக்குது. இதை நான் எவ்வளவு தூரம் இழுக்க முடியுமான்னு பாருங்க. ஜஸ்ட்
ம் ஆம் ஆம், நான் பார்க்கிறேன். இதுக்கு வேற ஏதோ ஒண்ணு வந்துச்சு. எனக்கு தோணுது அது ஒரு நிரப்பம்.
அதிகமா இருந்தா மகிழ்ச்சி.
ஓ இல்ல, அது ஒரு தவறு. ஈ
அடடே, நான் கெட்டதை நீக்கிவிட்டு நல்லதை அனுபவிக்க வைக்கிறேன்.
ம் சரி, இப்போதைக்கு நான் முடித்து விட்டேன்.
பீட், உனக்கு ஒரு சிறிய அதிர்ச்சி உண்டு. ம்ஹும். ஆனால் முதலில் நாங்கள் உன் கண்களை மூட வேண்டும்.
ஊ ஹை, உன்னை சுவைக்க வைக்கும் ஒரு அற்புதமான சுவையுடன் நான் உன்னை கிளற வைக்கப் போகிறேன். வாயை அகலமாக தீர.
எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது! அது என்ன? இதைவிட மோசமானது. நான் எதையும் சுவைக்கவில்லை. நீ விரும்புவாய் என்று நினைத்தேன். நமது நீல சவாலை பற்றி என்ன நினைத்தாய்? எந்த சுவாரஸ்யமான விஷயத்தையும் தவறவிடாமல் இருக்க லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பொத்தான்களை அழுத்துங்கள்.